கோவை வடக்கு மாவட்டம் திமுக சார்பில் குனியமுத்தூர் ஹிரா பள்ளிவாசலுக்கு மரணமடைந்தவரை குளிப்பாட்டும் கட்டில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி ஜமாத் நிர்வாகிகளிடம் வழங்கினார். தமிழக முதல்வர் கழக தலைவர் மு க ஸ்டாலின் மற்றும் தமிழக துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் வழிகாட்டுதல்படி மேற்கு மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் கரூர் மாவட்ட கழக செயலாளர் செந்தில் பாலாஜி மற்றும் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் மாநில செயலாளர் டாக்டர் சுபேர் கான் ஆகியோரின் அறிவுறுத்தல்படி திமுக கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பில் மரணம் அடைந்தவரை குளிப்பாட்டும் கட்டில், ஜனாசா கட்டில் மற்றும் டென்ட் போன்றவை கோவை குனியமுத்தூர் ஹிரா கார்டன் பகுதியில் அமைந்துள்ள ஹிரா பள்ளிவாசல் நிர்வாகிகளிடம் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி வழங்கினார். கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சிக்கு கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மை நலப்பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஏ எம் உசைன் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் வெற்றிச்செல்வன், குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் லோகநாதன், மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட மாமன்ற உறுப்பினர்கள் செந்தில், உதயநிதி பாபு, மாவட்ட அணி அமைப்பாளர்கள் தியாகு வேலுச்சாமி, தென்னை சிவா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட செயலாளர் ஷாகுல் அமீத், வட்டக்கழக செயலாளர்கள் இப்ராஹிம், யாகூப் சேட், சன்சுரேஷ், மாவட்ட சிறுபான்மை துணை அமைப்பாளர்கள் பிரான்சிஸ், மைக்கேல், மோகன், சங்கர், கிட்டி பாபு, பூ நௌஷாத், நசீர், சுல்தான் சலீம், முஸ்லீம் லீக் அப்பாஸ், ரஹீம், ஹாசியார், அப்துல் ஹக்கீம் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள், பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.